பிஸ்னஸ் செய்யும்போது சொல்லுவாங்க சில பேர், யாரும் என்னை ஃபாலோ பண்ண மாட்டாங்க, என் கூட பிஸ்னஸ் பார்ட்னராக வர மாட்டாங்க, அவங்க கொஞ்ச நாள் தான் இருக்காங்க, போயிடுறாங்க சார். நான் நிறைய விஷயம் பேசுகிறேன், ஆனால் சேல்ஸ் நடக்க மாட்டுது சார். நான் தெளிவாக தான் பேசுகிறேன், கரெக்டாக தான் பேசுகிறேன், ஆனால் சேல்ஸ் இல்லை. நல்லா யோசிச்சு பாருங்க, நல்லா பேசி ஏன் சேல்ஸ் இல்லை? அது யாருக்கிட்ட நம்ம கேட்கறது? வெளியா உள்ளியா? எப்படி ஒரு கறியில நல்லா சமைக்கிறவங்களுக்கு உப்பு போடலாம், கறி எப்படி இருக்கும்? சப்புன்னு தான் இருக்கும். அதே மாதிரி நீங்க பேசுற அளவுக்கு ஹவுஸ் your energy? Knowledge இருக்கு, ஆனா எனர்ஜி டிஸ்ட்ராக்டடா இருக்கு. எனர்ஜி இல்லை. அங்க திறமை இருக்குது, ஆனா எனர்ஜி இல்லை. எனர்ஜின்றது ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு லைட் இருக்குது, கரண்ட் இல்லைன்னா லைட் எரியாது. அதே மாதிரி தான் நம்மகிட்ட நிறைய விஷயம் இருக்குது, ஆனா அந்த எனர்ஜின்ற அந்த எலக்ட்ரிக் பவர் சரியான இதுல நம்ம உட்காரல. கொஞ்சம் கொஞ்சமா பார்க்கணும், நம்மளையே நம்மளை செக் பண்ணிக்கிட்டு இருக்கணும்.